வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவர் பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள், மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், நிறைய விஷயங்களை பேசுகிறாரு, நிறைய விஷயங்களை கேள்விகளை கேட்கிறார். அதனால பல விஷயங்களுக்கான பதில்களை ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதாவும் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய எதிர்ப்பு கருத்துக்களும் ஆதரவு கருத்துக்களும் மாறி மாறி இருக்கிறது. நிலமெங்கள் உரிமை கட்சியை பொறுத்தவரையில் எங்களுடைய கருத்துக்கள் என்ன, அதுதான் இந்த பதிவு. அன்பு நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் மறக்காம அதில் வரக்கூடிய சங்கதிகள் பற்றின விஷயங்களை நீங்கள் வந்து எங்களுக்கு பதிவுகளை போடுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கூட நிச்சயமாக எனக்கு பதிவு போடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கான அந்த பதிவுகளை வந்து விளக்கம் அளிக்கிறேன். சட்டம் என்ன சொல்கிறதோடைய நோக்கமே என்னென்னா, சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், பாமர மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், சமூக ஆர்வலர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து பல நன்மைகள் கிடைக்கும் என்பதுதான் இந்த பதிவுகளுடைய நோக்கமே. என்னுடைய நம்பர் 9841786197. நண்பர்களே, தொடர்ந்து பேசுவோம். நம்மளுடைய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி அவர்கள், அதுவும் எதிர்க்கட்சி தலைவர், நிறைய விஷயங்களை பாராளுமன்றத்தில் குரல் எழுப்புகிறார். இது நிச்சயமாக வரவேற்கக்கூடிய விஷயம்தான். காரணம் என்னவென்றால், ரைட்டு தப்பு அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஒரு கருத்துரிமை என்பது பாராளுமன்றத்தில் பேசப்படுகின்ற கருத்துரிமை என்பது அது ஒரு சட்டத்தின் படி பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி கதை, அதுக்கு தனி உரிமை இருக்கிறது. இப்போ நம்ம வெளியில பேசக்கூடிய சட்டமன்றத்தையோ அல்லது பாராளுமன்றத்திற்கோ வெளியில நாங்கள் பேசக்கூடிய கருத்துரிமை என்பதற்கும் பாராளுமன்றத்தில் உள்ள பேசுகின்ற கருத்துரிமை என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதே போல பாராளுமன்றத்தில் யாருக்காக பேசுகிறீர்கள் என்றால், நீங்கள் மக்களுக்காக பேசுகிறீர்கள், மக்களுடைய நலனுக்காக பேசுகிறீர்கள், மக்களுடைய பற்றிய விஷயங்களை பேசுகிறீர்கள் போது நாம வெளியில பேசக்கூடிய பேச்சுரிமையை காட்டிலும் அங்க பாராளுமன்றத்தில் பேச்சுரிமை என்பது பல படிகள் வந்து மேலானது. ஸோ மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து எதிர்கட்சிகள் வந்து குரல் எழுப்ப வேண்டும். எழுப்பினா தான் ஆளுங்கட்சிக்கிட்ட இருக்கக்கூடிய சிறு தவறுகளாக இருக்கட்டும், இல்லை பெரிய தவறுகளாக இருக்கட்டும், அந்த தவறுகள் மாற்றிக்கொள்வதற்கான வழிவகைகள் இருக்கும். அதாவது எப்பயுமே கடிவாளம் என்பது வேண்டும். கடிவாளம் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, போகிற போக்கெல்லாம் போகும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய ஜனநாயக தூண்களில் மிக முக்கியமான தூண் வந்து பாராளுமன்றம். அந்த பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் வந்து ஒரு வலுவான எதிர்கட்சியாக இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக ஆளுங்கட்சிகள் வந்து செயல்படக்கூடிய விதங்கள் வந்து சரியாக இருக்கும். ஏன்னா ஒரு கவனமாக செயல்படுவார்கள். நல்ல திட்டங்களை எடுத்து வந்தால் கூட அந்த திட்டங்கள் இருக்கின்ற குறைகள் எல்லாம் மாற்றி கரெக்டாக வந்து அதை கொண்டு போகிறதுக்கான வழிவகைகள் இருக்கும் அப்படின்றது தான் நிச்சயமாக என்னுடைய கருத்து. ஏன்னா நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டமே எப்படின்னா பேலன்ஸாக எல்லாத்தையுமே வந்து கொண்டு போகிற ஒரு சட்டம் தான் அது.
பில்லர்ஸ், நம்ம சொல்லக்கூடிய தூண்கள், அது சட்டமன்றமாக இருக்கட்டும், பாராளுமன்றமாக இருக்கட்டும், அல்லது நம்மளுடைய நீதித்துறையாக இருக்கட்டும், அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டியாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் எல்லாமே வந்து ஒரு சட்ட முறைப்படி தான் போகணும்னு நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் பேசுகிறது. அப்படி பேசும் பொழுது பாராளுமன்றம் என்பது மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை கொண்டதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அங்கே தான் சட்டம் இயற்றப்படுகிறது. அந்த சட்டம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக இருந்தால் தான் நீதிமன்றமே தலையிடும். ஸோ ஒரு நீதிமன்றம் தருகின்ற தீர்ப்பை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வலு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக சட்டமன்றத்திற்கு இருக்கிறது, சட்டமன்றத்திற்கு பாராளுமன்றத்திற்கு இருக்கிறது. அப்போ அந்த பாராளுமன்றம் வந்து செய்கின்ற, அங்க பாராளுமன்றத்தில் செய்கின்ற உரை, பாராளுமன்றத்தில் எழுப்புகின்ற பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து ஒரு எதிர்க்கட்சியாக ராகுல் காந்தி இன்னும் திறம்பட வேலை செய்ய வேண்டும், இன்னும் திறம்பட செய்வார் என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால ராகுல் காந்தியுடைய பேச்சுக்கள் வந்து இன்னும் மெருகேற்றப்பட்டு இன்னும் நம்மளுடைய மக்களுக்காக நிறைய விஷயங்களை அதாவது எதிர்கட்சி எதிர்கட்சியாக இல்லாமல் எதிர்கட்சியாக செயல்பட்டு நிச்சயமாக இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி வந்து ஒரு சரியான பாதையில் செல்வதற்கு ஏற்கனவே போட்ட திட்டங்கள் அதெல்லாமே வந்து சரியாக செயல்படுத்துவதற்கு இன்னும் பல திட்டங்கள் நல்ல விஷயங்கள் வருவதற்காகவும் ராகுல் காந்தி அவரை சார்ந்த கட்சிகள் மற்ற எதிர்கட்சிகளும் பாடுபட வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ராகுல் காந்தி இந்திய சட்டமன்ற இது பாராளுமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி தலைவரை நிலமங்கள் உரிமை கட்சி வாழ்த்துகிறது. இன்னும் நிறைய நீங்கள் செயல்படணும், அதற்காக இறைவனிடமும் வேண்டுகிறோம். ஏன்னா மக்களுடைய பிரச்சனை பாராளுமன்றத்தில் பிரதிபலித்தால்தான் நிறைய தீர்வுகள் கிடைக்கும். இதுதான் நம்ம அரசியலமைப்பு சட்டத்துடைய நோக்கமே, அதுதான் மக்களாட்சியின் நோக்கமே அதுதான். அதனால் அது நிச்சயமாக வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். நன்றி. மீண்டும் சட்டம் என்ன சொல்லுகிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஏ. ரமேஷ் மணிகண்டன், வழக்கறிஞர் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர்.